கால்நடைகளை வளர்க்குறவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன். உங்க செல்ல பிராணிகளை ஏன் இப்படி பண்றீங்க? ரீசெண்டா நான் தஞ்சாவூர் டு நாகப்பட்டினம் ஹைவேல போயிட்டு இருந்தேன். அப்ப ரெண்டு மூணு மாடுங்க பைபாஸ் ரோட்ல புல் மேய்ஞ்சிக்கிட்டு விளையாடிட்டு இருக்குங்க. சப்போஸ் அதுங்க ரோடு கிராஸ் பண்ணும்போது எதிரில் வர வாகனங்களுக்கோ அல்லது அந்த செல்ல பிராணிகளுக்கோ அசம்பாவிதம் ஏற்பட்டா யாருங்க பொறுப்பு? தயவு செய்து இந்த மாதிரி செல்ல பிராணிகளை ஹைவேல விட்டு பழகாதீங்க. இப்படி இங்க மட்டும் கிடையாதுங்க, நான் போகக்கூடிய ஒவ்வொரு ஒரு ஹைவேலையும் ஆடு மாடுங்கள்லாம் சுத்திக்கிட்டு தான் இருக்கு. இந்த விஷயத்தால ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்னோட நண்பர்கள் ரெண்டு பேரும் சென்னை டு காஞ்சிபுரம் ஹைவேல பைக்ல வந்திருக்காங்க. இரவு நேரம்ன்றதுனால ஹைவேல ஒரு மாடு இறந்து கிடந்திருக்குங்க. அந்த மாடு மேல அவங்க தெரியாம ஏத்தியதால அவங்களுக்கு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. சோ மக்களையும் பிராணிகளையும் பாதுகாக்கிறதா நம்மளோட கடமை. அதனால செல்ல பிராணிகளை வளர்க்குறவங்க எல்லாருமே தயவு செய்து இந்த விஷயத்தை கடைப்பிடிங்க. இது ஒரு விழிப்புணர்வு பதிவுங்க. சோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.